இந்த பூஜை ரூம் எங்கு அமைக்க வேண்டும் என்றால் கூடிய வடமேற்கில் அமைப்பது மிக சரியான பகுதி. வீட்டில் கண்ணா முன்னா கச்சமுச்சா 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 சாமி படத்தை வாங்கி மாட்டார். பின்னம் பட்ட சுவாமி படத்தை வைக்காது. பூஜை செய்கின்ற நேரம் எப்பொழுதுமே ஒரே நேரமாகவே இருக்க வேண்டும். இன்னைக்கு 8 மணிக்கு சாமி கும்பிட்டா நாளைக்கு 11 மணிக்கு கும்பிடுவா, நாளைக்கு 12 மணிக்கு கும்பிடுவா. நல்ல எண்ணெயில விளக்கேற்றுவது உங்களுடைய தடை தடங்கள் நோய் கர்மா விலகும். 2 லட்சம் 3 லட்சம் 20 லட்சம் போய் வெளியே ஏமாறுறீங்க, பிஸ்னஸ் செய்றீங்க, லாஸ் ஆகுறீங்க, கடன் கொடுக்குறீங்க, திரும்பி வரல. ஆனால் இந்த விளக்கெறிவதில் என்ன குறைந்து விடுகிறது? தயவு செய்து வீட்டில் விளக்கேற்றுபவர்கள் காமாட்சி விளக்கு ஒன்னே ஒன்று ஏற்றுங்க. ஏக தீபம் நோயை தரும். ஒரே ஒரு காமாட்சி விளக்கு மட்டும் எரிஞ்சதுன்னா நோய் உண்டாகும்னு சொல்றான். தாமரை தண்டு திரி கூட பஞ்சு திரியை இணைத்து இந்த ராகுக்கு இது எப்படி இணைஞ்சிருக்கும் அந்த மாதிரி சுருட்டி போட்டு விளக்கு ஏற்றுவது. கோவிலில் கொடுக்குற எலுமிச்சப்பழம் விபூதி குங்குமத்தெல்லாம் மடிச்சுன்னு வந்து அப்படியே வச்சு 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 அந்த இடத்துல ஒரு ஸ்டோர் மாதிரி ஆகிடும். அதெல்லாம் பெரிய ஒரு நெகட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். வாரத்தில் ஒரு முறையாவது வெண்கடுகும் மருதாணி விதையும் போட்டு சாம்பிராணி போடுங்க, அது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் PMK Sampath Subramani. நம்ம இன்னைக்கு வீட்டுடைய பூஜை அறையை பற்றி பேச போகிறோம். நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். பெங்களூரில் ஒரு இடத்துல வாஸ்து பார்க்க போகிறேன். அந்த வீட்டில் வந்து பூஜை ரூமே கிடையாது. பயங்கர ஆச்சரியம் எனக்கு. பூஜை ரூமே இல்லை வீட்டில். ரொம்ப நல்லா இருக்கார், கடன் இல்லை, நோய் இல்லை, நல்லா வேலைக்கு போகிறார், நல்லா சம்பாதிக்கிறார், ஹாப்பியாக இருக்கார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னால் யாரும் பாதிக்கப்படவில்லை, பிறகு நான் ஏன் கஷ்டப்பட போகிறேன்? புரியுதுங்களா? இப்போது நிறைய பேர் இறைவன்கிட்ட போய் நின்று என்ன பண்ணுறோம்னா, என்னை இப்போ அவன் இப்படி பண்ணிட்டான் இறைவா, அவனுக்கு கண்ணு இல்லையா, நீ பார்த்துக்க மாட்டியா அப்படின்னு கேட்குறோம். அழகாக இறைவனை வச்சுக்கிட்டு பூஜைலாம் பண்ணிட்டு நம்ம இந்த வேலை பண்ணுறோம். இன்னொருத்தர் பூஜை ரூமே இல்லை, ஆனால் அவர் யாருக்கும் தீங்கு செய்யலை, யாருக்கும் தீங்கு நினைக்கல, அவர் நல்லா இருக்கார். இப்போ டிஃப்ரெண்ட் புரியுதுங்களா? நம்ம எந்த இடத்துல தப்பு செய்கிறோன்னு. நீங்கள் ஒரு எறும்பு கூட மெரிக்கலைங்க, ஒரு உயிரை, ஒரு நான்வெஜ் சாப்பிடல, யாரையும் புறம் பேசலை, யாரையும் கஷ்டப்படுத்தலை, உங்கள் தாய் தந்தைகளும் கடமையை செய்கிறீங்க. உங்கள் தாய் தந்தையே உங்களை குறை கூறினாலும் உங்களுடைய கடமையை நீங்கள் தொடர்ந்து செய்கிறீங்க. இப்போது சூரியன் பாருங்க, தன் கடமையை கரெக்டாக செய்யும். சந்திரன் பாருங்க, மாலையான சந்திரன் வந்துடும். அவன் இயற்கை தன் கடமைகளை கடல் பாருங்க, தன் அலையை வீசிக்கொண்டே இருக்கும். இயற்கை ஒரு நாள் மாறி நடந்துச்சுன்னா உலகம் அழியும். இயற்கையுடைய மாற்றம் ஒரு அழிவை குறிக்கும். இயற்கை அது மாற்றம் சீராக அது வேலையை செஞ்சுட்டே இருக்க மாதிரி எப்பொழுது இந்த மனிதனும் ஒரு இயற்கை தான், பஞ்சபூத தத்துவத்தில் தான் இயங்குகிறான் என்று இயற்கையோடு கலந்து நீங்கள் இயற்கையாக நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்து கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் சூப்பராக இருப்பீங்க. சார் நான் பூஜை ரூமில் வெள்ளி தட்டில் வச்சு பூஜை பண்ணுறேன் சார், பண்ணுங்க சார். நான் வந்து வெள்ளிக்கிழமை பயங்கரமாக பூஜை பண்ணிடணும் சுக்கிர ஓரையில், செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் பூஜை பண்ணுறேன் சார். ஓகே நல்லது, இதெல்லாம் கரெக்டு. ஆனால் எங்கள் மாமியாருக்கு எனக்கும் சுத்தமாக செட் ஆகாது சார். எங்கள் மாமியார் எப்போ சார் போய் அந்த ஜாதகத்தை கொஞ்சம் பாருங்கள், எங்கள் வீட்டுக்காருக்கு எப்போ வந்து கொல்லி போடுற பாக்கியம் வருதுன்னு பாருங்கன்னு கேட்குற ஆள்லாம் என்னை கேட்டிருக்காங்க. ஆனால் அவங்க அம்மா மட்டும் என்ன பண்ணுவாங்க, ஃபோன் அடித்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனா பொண்ணை வர வச்சுப்பாங்க. நிறைய பேர் வீட்டில் தன்னுடைய மருமகளை தான் அம்மா வீட்டுக்கு அனுப்புறதுக்கு யோசிக்கிற மாமியார் மாமனார் தன்னுடைய பொண்ணை மட்டும் வீக்கெண்டு வீக்கெண்டு வர வச்சு பேர பசங்களை கொஞ்சி ஞாயிற்றுக்கிழமை நைட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. இப்போ நீங்கள் என்ன பேசுவீங்க, என்ன சொல்லுவீங்க பலன்? இறைவன்னா என்ன நினைக்கிறீங்க? பூஜை பண்றதுல மட்டுமே இறைவன் இருக்கானா? மனிதர்கள் ரூபத்தில் நடமாடி கொண்டிருக்கிறான். வீட்டில் ஒரு பெண்ணை வாழ வந்த பெண்ணை மன ரீதியாக கஷ்டப்படுத்திட்டு உன் வீட்டு பொண்ணை மட்டும் நீங்கள் வாரம் வாரம் வர வச்சு வீக்கெண்டில் வந்து நான்வெஜ் வாங்கி கொடுத்து சினிமா தேட்டரும் சுற்றி நீ ஞாயிற்றுக்கிழமை நைட்டு காலையில் ஸ்கூல் போனோம் பேர பசங்க அனுப்பிச்சி விட்ற மாமனார் மாமியார்கள்லாம் பூஜை ரூம் எப்படி வச்சிருந்தா என்ன பலன்? நீ தங்கத்திலே அழைச்சாலும் பலன் கிடையாதுன்ற. இப்போ நீங்கள் எல்லாருமே நினச்சிருப்பீங்க பூஜை ரூம்னு வரும்போது இப்போ நான் வந்து பூஜை ரூம் எப்படி வைத்திருக்க வேண்டும்னு பேச போகிறேன்னு நினச்சிங்க. கிடையாது, அது யார் வேணாலும் பேசலாம். இதுதான் உண்மை, ஃபேக்ட் இதுதான். எப்பொழுது ஒரு மனிதன் தன்னால் ஒரு உயிரினமும் பாதிக்கப்படாமல் வாழ கற்றுக்கொள்கிறானோ அவன் ஆக சிறந்த மனிதன், இறைவனுக்கு சமமாக பாவிக்கப்படுகிறான். அவனுக்கு பூஜை ரூமே தேவையில்லை. ஒரு வேணுமா ஒரு விளக்கை ஏற்றிட்டு சும்மா இறைவான்னு சொல்லிட்டு போனாலே அவனுக்கு எல்லாம் நடக்கும். சரி, அடுத்த செகண்ட் ஸ்டேஜ். சரி சார், இதெல்லாம் கரெக்டு, இருந்தாலும் எனக்கு பூஜை ரூம் இருந்தால் தான் திருப்தியாக இருக்கும். அதுக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுங்க சார், அதுக்கு ஒரு விளக்கம் கொடுங்க சார். அப்படின்னா முதலில் வீட்டில் கண்ணாமண்ணா கச்சமச்சா கச்சமச்சா கச்சமச்சான்னு சாமி படத்தை வாங்கி மாட்டாதீங்க. போகிற இடத்தெல்லாம் ஒரு படத்தை வாங்கினு மாட்டாதீங்க. ரெண்டாவது, பின்னம் பட்ட சுவாமி படத்தை வைக்காதீங்க. தயவு செய்து வீட்டில் ஒரு பின்னம் பட்டுடுச்சுன்னா எடுத்துருங்க. மூணாவது, பூஜை அறையை எப்பொழுதுமே பூஜை அறை மட்டும் சுத்தமாக வைத்திருங்கள்னு சொல்லக்கூடாது. வீடுனாலே சுத்தமாக இருக்கணும், நாடுனாலே சுத்தமாக இருக்கணும், தெருனாலே சுத்தமாக தான் இருக்கணும். பூஜை ரூம் எப்பொழுதுமே என்ன பண்ணாங்கன்னா வாரத்தில் ஒரு முறையாவது அந்த திலகம் சொல்லக்கூடிய பொட்டெல்லாம் எடுத்துட்டு பொட்டு வைங்க, சந்தன பொட்டு வைங்க.
இல்லை மஞ்சள் குங்குமம் வைங்க. சரிங்களா? மறிக்கொழுந்து, மல்லி, ஜாதி முல்லை, இந்த மாதிரி வாசனையான பூக்கள், மனோரஞ்சிதம், செண்பக பூலாம் வாங்கி நீங்கள் சுவாமி படத்துக்கு வைங்க. அது ரொம்ப பெரிய விசேஷம். வாசனை மிகுந்த மலர்களால் இருக்கும் பொழுது அந்த இடத்தில் லக்ஷ்மி கடாட்சிகமும் இறைவனுடைய அனுகிரகமும் இறைவன் எதுக்கு மயங்குவார்னா இசைக்கும் வாசத்துக்கும் மயங்குவார்னு சொல்கிறான். இசைக்கும் வாசத்துக்கும் இறைவன் மயங்குவாராம். அதனால தான் வாசனை மிகுந்த மலர்களை வைக்க சொல்கிறோம். ரெண்டாவது, சிலைகள்லாம் மேக்சிமம் வைப்பதை தவிர்த்து கொள்ளுங்க. சிலைகள்லாம் அதிகமாக வச்சு அதெல்லாம் சில முறைகள்லாம் இருக்குது. சில முறைகளின்படி நீங்கள் சரியான ஒரு குரு கிட்ட சரியான ஒரு மந்திரங்களை பயின்று சரியாக பூஜை செய்யணும். சும்மா எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டா அது சிலைக்கு ஒரு உயிரோட்டத்தை கொடுத்துட்டு அதை பட்டினி போடக்கூடாது. அது பெரிய பாவத்தை உங்களுக்கு விளைவிக்கும். ரெண்டாவது, நீங்கள் பூஜை செய்கின்ற நேரம் எப்பொழுதுமே ஒரே நேரமாக இருக்க வேண்டும். இன்னைக்கு 8 மணிக்கு சாமி கும்பிட்டா நாளைக்கு 11 மணிக்கு கும்பிட்டா நாளைக்கு 12 மணிக்கு கும்பிட கூடாது. எப்பொழுதுமே ஒரே நேரமாக இருப்பது மிகப்பெரிய சாலச் சிறந்தது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பூஜை அறையில் நாம் கோவிலில் கொடுக்குற எலுமிச்சப்பழம், விபூதி குங்குமத்தெல்லாம் மடிச்சுன்னு வந்து அப்படியே வச்சு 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 அந்த இடத்துல ஒரு ஸ்டோர் மாதிரி ஆகிடும். அதெல்லாம் பெரிய ஒரு நெகட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். அதெல்லாம் இருக்கக்கூடாது. கிளியராக இருக்கணும், கிளியராக இருக்கணும். அதான் தெய்வ சக்தி அங்கே நடமாடும். தயவு செய்து வீட்டில் விளக்கேற்றுபவர்கள் காமாட்சி விளக்கு ஒன்றே ஒன்று ஏற்றுங்க. அகல் விளக்கு, ஆத்ம விளக்கு 2-3 ஏற்றுங்க. சப்போர்ட்டுக்கு நீங்கள் ஏற்றிக்கலாம். ஏக தீபம் நோயை தரும். ஒரே ஒரு காமாட்சி விளக்கு மட்டும் எரிஞ்சதுன்னா நோய் உண்டாகும்னு சொல்கிறான். காமாட்சி விளக்கு 1, ஆத்ம விளக்கு 1 ஏற்றுங்க. இல்லை ஆத்ம விளக்கு 2, காமாட்சி விளக்கு 1, 3 தீபங்கள் எரியட்டும் வீட்டில். இல்லைன்னா 2 தீபங்கள் எரியட்டும். ஆனால் காமாட்சி விளக்கு 1 தான் ஏற்ற வேண்டும். நல்ல எண்ணெயில விளக்கேற்றுவது உங்களுடைய தடை தடங்கள் நோய் கர்மா விலகும். நல்லா கேட்டுங்க. நல்ல எண்ணெயில விளக்கேற்றுவது தடை தடங்கள் தாமதம் நோய் பிணி, நல்ல வேலை அமைய வேண்டும், கர்மா விலக வேண்டும், கர்மா குறைய வேண்டும், இதெல்லாம் நல்லெண்ணெய் குறிக்கும். நல்லெண்ணெய் வந்து எள்ளுல செய்கிறது. எள்ளு என்பது சனியோடைய காரதத்துவம். சரிங்களா? வீட்டில் விளக்கேற்றுபவர்கள் தாமரை தண்டு திரி கூட பஞ்சு திரியை இணைத்து இந்த ராகுக்கு இது எப்படி இணைஞ்சிருக்கும் அந்த மாதிரி சுருட்டி போட்டு விளக்கேற்றுவது மிகப்பெரிய சால சிறந்தது. முடிந்த அளவுக்கு இந்த அரை மணி நேரத்தில் விளக்கேற்றிட்டு மறுபடியும் கையை அமுத்துவது, அந்த விளக்கை குளிர் வைப்பதெல்லாம் தயவு செய்து செய்யாதுங்க. 24 ஹவர்ஸ் எரியட்டும். என்னென்ன ஒரு 2000 ரூபா ஆகும் மாதம் ஆகட்டும். 2 லட்சம் 3 லட்சம் 20 லட்சம்னு போய் வெளியே ஏமாறுறீங்க, லாஸ் ஆகுறீங்க, பிஸ்னஸ் செய்கிறீங்க, லாஸ் ஆகுறீங்க, கடன் கொடுக்குறீங்க, திரும்பி வரல, எவ்வளோ லாஸ் பண்ணுறோம். ஆனால் இந்த விளக்கெறிவதில் என்ன குறைந்து விடுகிறது சார்? இல்லை சார், 24 ஹவர்ஸ் என்னால் கொஞ்சம் கஷ்டம் தான் சார். அப்போ ஒரு 3 மணி நேரமாச்சும் எரிய வைங்க. ஈவினிங் வந்து 4 மணிக்கு ஏற்றுங்க, 7 மணி வரைக்கும் எரியட்டும். இல்லை 5 மணிக்கு ஏற்றுங்க. மினிமம் ஒரு 5 மணிக்காச்சும் ஏற்றுங்க ஈவினிங் விளக்க. 6 மணிக்கு தான் ஏற்றும், நடம் பிடிக்காதீங்க.
7 மணிக்கு மேலே குளிர் வைங்க. காலையில் நீங்கள் எத்தனை மணிக்கு சாமி கும்பிட்றீங்களோ ஏற்றுங்க. ஒரு 3 மணி நேரம் நல்லா எரியட்டும். இந்த மாதிரி செய்யுங்கள். தயவு செய்து வாரத்தில் ஒரு முறையாவது வெண்கடுகும் சாம்பிராணி, வெண்கடுகும் மருதாணி விதையும் போட்டு சாம்பிராணி போடுங்க. எல்லா படத்துக்கும் நல்லா சாம்பிராணி வீசுங்க. அது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். முக்கியமாக கிச்சனில் சாம்பிராணி புகையை காட்டுங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய ஏரியா. சாம்பிராணி நல்லா காட்டுங்க. பூஜை ரூம்லேயும் காட்டுங்க, கிச்சன்லேயும் காட்டுங்க. இந்த பூஜை ரூம் எங்கே அமைக்க வேண்டும் என்றால் வடமேற்கில் அல்லது தென்கிழக்கில் இருக்கக்கூடிய வடமேற்கில் அமைப்பது மிக சரியான பகுதி. அங்கே அமைத்துக் கொள்ளுங்கள். தென்மேற்கிலும் வடகிழக்கிலும் பூஜை ரூம் அமைக்காதீங்க. பிரம்மஸ்தானத்தில் அமைக்கவே அமைக்காதீங்க. அதேமாதிரி விளக்கேற்றுவது என்பது காலையில் நீங்கள் விளக்கேற்றணும், மாலையிலையும் விளக்கேற்றணும். இல்லை காலையில் ஏற்றுனது மாலை வரைக்கும் இருந்தாலும் சந்தோஷம்தான். 2 வேளைகள் நீங்கள் வீட்டில் விளக்கு எரிய வேண்டும். அதேமாதிரி வீட்டில் வந்து தெய்வங்களை வந்து உங்களுக்கு எந்த தெய்வங்கள்லாம் உங்களுக்கு ஈர்ப்புடைய தெய்வங்களாக நீங்கள் கருதுகிறீங்களோ அந்த தெய்வத்துடைய படத்தை நீங்கள் மாட்டலாம். சர்ப்பம் வச்ச நாகம் வச்ச அம்பாள் மாட்டக்கூடாது, காளி ஃபோட்டோ மாட்டக்கூடாது, உக்ரமாக இருக்கிறதெல்லாம் வீட்டில் மாட்டக்கூடாதெல்லாம் சொல்லுவாங்க. உக்ரமாக இருக்கக்கூடிய தன்மை ஒரு மனிதனுக்குள்ளே இருக்கிறது. அந்த உக்ரத்தை முதல்ல வெளியே தூக்கி போடணும். அதை விட்டுட்டு உக்ரமாக இருக்க தெய்வத்தை வைக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அதனால் உங்களுக்கு எந்த தெய்வம் ஈர்ப்புடைய தெய்வமோ அந்த தெய்வத்துடைய ஃபோட்டோவை நிச்சயமாக நீங்கள் வைத்து கொள்ளலாம். அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. சிலை வைக்கும் பொழுது தான் நீங்கள் ஒரு குருவை நாடி சில விஷயங்களை உபதேசங்களை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். மதுரை மீனாட்சி, அண்ணாமலையார், திருப்பதி வெங்கடாச்சலபதி, குரு, நீங்கள் யாரை குருவாக நினைக்கிறீங்களோ, சாய்பாபாவாக இருக்கட்டும், ராகவேந்திரவராக இருக்கட்டும், வள்ளலாராக இருக்கட்டும், இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் தாராளமாக வைத்து கொள்ளலாம். உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எது வேணாலும் இருக்கும். உங்கள் குலதெய்வத்துடைய ஃபோட்டோலாம் வைக்கக்கூடாதுன்றாங்க. யார் சொன்னது? அப்படியெல்லாம் கிடையாது. தாராளமாக வைக்கலாம். வைத்து வழிபடுங்கள், பெரிய மாற்றங்கள் நடக்கும். நிறைய ஃபோட்டோ வைக்காதீங்க, அதிகமான ஃபோட்டோ வைக்காதீங்க, குறைந்த ஃபோட்டோ வைங்க. சிறப்பாக பூஜை செய்யுங்க. பெரிய மாற்றங்கள் நிறைய நடக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை, நிறைய மாற்றங்கள் நடக்கும் என்று கூறி மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் PMK Sampath Subramanian. நன்றி, வணக்கம்.